ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? தீபாவளி வந்தாச்சு, பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. ஸோ செம ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நம்ம மதுரையில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மதுரை விளக்கு தூண் மாசாக களை கட்டுங்க. ஸோ சித்திரை திருவிழா கூட்டத்தில் பாதி கூட்டம் கண்டிப்பாக விளக்கு தூணில் தான் இருக்கும். அந்த மதுரை ஃபுல்லாமே ஜெகஜோதியாக இருக்கும். சரி, நம்ம பக்கத்து மாவட்டம் கோயம்புத்தூர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்காக நம்ம கோயம்புத்தூரில் ஓப்பன் ஆயிருக்கக்கூடிய லூலு மாலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ இந்த லூலு மால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக ஏக்கர் கணக்கில் ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய இந்தியாவிலேயே ஏன் ஆசியாலே ஒரு பெரிய மால், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏக்கர் கணக்கில் பரப்பளவில் ஒரு மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோவையில் இருக்கக்கூடிய இந்த லூலு மால் மட்டும்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கலெக்ஷன் அப்படின்றத விட இது ஒரு கடலுங்க. ஏ டு இசட் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை சீவுற சீப்புலேருந்து நீங்கள் வந்து கையில் போடுற ரிங்லேருந்து சாப்பிட்ற மீன் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ஸோ ஏ டு இசட் இருக்கக்கூடிய எல்லாமே, அதுவும் மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னு தான் சொல்லணும் லூலு மாலை. ஸோ இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா கிராசரிஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து வீட்டுக்கு அரிசி வேணுமா, பருப்பு வேணுமா, என்ன வேணும் எல்லாமே இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீட்ஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து cosmetics, gadgets, electronic items, furnitures எல்லாமே இருக்குது. ஸோ எங்கேயுமே நீங்கள் அலையாமல் ஒரே இடத்துல அத்தனையும் அள்ளிக்கிட்டு வந்துடலாம். அதுதான் இந்த லூலு மால். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஸ்மெட்டிக்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. காஸ்மெட்டிக்ஸில் ஏ டு இசட் பிராண்ட் எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மென்ஸுக்கு என்னென்ன காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் தேவை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் கிட்ஸ் வந்து லேடிஸ்க்கானது என்னென்ன தேவை, அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லூலு மாலில் இருக்குது. எல்லாமே வந்து வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபாரின் பிராண்ட்லேருந்து நம்மளோட இந்தியன் பிராண்ட் வரைக்கும் ஏ டு இசட் எல்லாமே இருந்துச்சு. நிறைய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஐட்டம்னே கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து செம சூப்பராக வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பேக்ஸ் எல்லாமே வந்து fifty percent offer, sixty percent offer அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்காக ஸ்பெஷலாக போட்டிருந்தாங்க. ட்ராவல் பேக்ஸ் எல்லாமே நல்ல செம்ம குவாலிட்டியாக வேறு லெவலில் ட்ராலி பேக்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. எல்லாமே இந்த தீபாவளி ஆஃபருக்காக ஸ்பெஷலாக வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு விஷயம். போனீங்கன்னா ட்ராவல் பேக்ஸ் வந்து நீங்கள் போயிட்டு பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர்லாம் இதில் இருந்துச்சு. டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் எவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ பெரிய டிவி கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. டிவி, எல்இடி டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்டேட்டட் ஸ்மார்ட் டிவி என்னென்ன இருக்குது, ஸோ அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து லைவாகவே டெமோ காமிச்சு ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சேல்ஸ் பர்சன் எல்லாமே சூப்பராக சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேவும் ஓடிட்டே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு டிவியா கண்ணாடியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்லிம் ஃபிட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், இது வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி ஒட்டின மாதிரியே இருக்குது. அந்த டிவியில் அந்த ஸ்லைடு வந்து ஓடிட்டுருக்குது, அவ்வளோ ஒரு கிளாரிட்டியாக இருந்துச்சு. டிஸ்பிளே கிளாரிட்டி வந்து வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. இதில் வந்து டிவி அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையா போய் தனித்தனியாக என்னென்ன பிராண்டு வாங்குவோமோ அது அத்தனை பிராண்டும் இங்கே நம்ம லூலு மாலில் ஒரே இடத்துல இருக்குங்க. அதுதான் ஹைலைட்டு.
என்ன பிராண்டு வேணுமோ அத்தனை பிராண்டையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சோனி வேணுமா, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோகான் வேணுமா, என்ன பிராண்டு வேணும் எல்லா பிராண்டுமே வந்து ஒரே இடத்துல lulu mall-ல் வாங்கிக்கலாம். அண்ட் கிராசரிஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டியூவல் பேக் ஆஃபரில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸ் வந்து நிறையா பண்ணி கொடுத்துருந்தாங்க ஆஃபரில். School bags, college bags, travel bags இது எல்லாமே வந்து நல்லா ஹைலைட்டாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ மக்கள் எல்லாருமே மேக்ஸிமம் இந்த பேக் செக்ஷனில் தான் சுற்றிட்டே இருந்தாங்க. எதனால அப்படின்றது தெரியல. நம்ம பார்த்த வரைக்கும் ஆஃபர் வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கிட்டலாம் வந்து போகலான்னு பார்த்தா ஒரே க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ லார்ஜ் வாஸ்ட் ஸ்பேஸ் அப்படின்றதுனால அந்த க்ரௌடு கூட கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் நீங்கள் உள்ளே போயிட்டு நேராக போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக சுற்றிட்டு இருந்தாங்க. ஸோ எக்கச்சக்கமான ஏ டு இசட் வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிராண்ட். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ரோஷன் வேணுமா, விஐபி வேணுமா, இல்லை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிஸ்டோக்ராட் வேணுமா, என்னென்ன பிராண்டு ட்ராலி வேணும், என்னென்ன பிராண்ட் பேக்ஸ் வேணும், எல்லாமே நீங்கள் ஒரு இடத்துல வாங்கிக்கலாம். சஃபாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் பேக்ஸு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அடுத்து வந்து இங்கே பார்க்குறது டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அண்ட் வந்து சுவாமி சிலைகள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவாக உங்களுக்கு வந்து கிராஃப்டில் வேணுமா, இல்லை ஐமோனில் வேணுமா, எதில் வேணாலும் இருந்துச்சு. அண்ட் விளக்கு ஐட்டம்ஸு, பூஜை பொருட்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேண்டில் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அண்ட் டாய்ஸ் கலெக்ஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. And kitchen hold, household items இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி தீப்பெட்டி முதற்கொண்டு எல்லாமே இருக்குதுங்க. ஸோ ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்துட்டு கரப்பாம்பூச்சிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பெரும்பாலும் ஹிட்டு மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி கம்பார்ட்மெண்ட்டே வச்சுருக்காங்க. என்னென்னமோ பிராண்ட்லாம் இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு எல்லாமே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பவுச் ஐட்டம்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கெஜெட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய கெஜெட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. நிறைய ஐட்டம்லாம் என்ன புதுசு புதுசாக ஒவ்வொன்றுக்கும் வீடியோ போட்டால் தனித்தனியாக போடலாம் போல, அந்தளவுக்கு இருந்துச்சு. அண்ட் சைக்கிள் பொறுத்தளவுக்கு எல்லா பிராண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு கிடச்சிரும். எல்லாமே எலக்ட்ரிக் சைக்கிள்லேருந்து நார்மல் வரைக்கும் எல்லாமே இருந்துச்சுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான ஐட்டம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அண்ட் டாய்ஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான டாய்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. ஹெல்மெட்ஸ்லாம் நிறைய ஆஃபரில் இருக்குது. ஸோ போயிட்டு நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நம்ம ஓரளவுக்கு வீடியோ கவர் பண்ணாலும் தனித்தனியாக எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. பேனா எடுத்துக்கிட்டிங்கன்னா பேனாவில் மட்டுமே ஆயிரம் வெரைட்டிஸ். அண்ட் க்ரையான்ஸு, ஏங்க க்ரையான்ஸு கூட விடுங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலர் பென்சில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ பிராண்ட்ஸ். நம்மளுக்கு தெரிஞ்சது கேம்லின் தெரியும், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு தெரியும். பட் இங்கே வந்து அதுக்கு மட்டுமே எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. Ceramic items, ceramic cookwares and ceramic வெசல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. டிசைன் டிசைனாக கலர் கலராக அழகழகாக வேறு லெவலில் இருந்துச்சு.
நல்லா ராயலான லுக் கொடுக்கக்கூடிய அழகான பெயிண்டிங்கோட அண்ட் டிசைனிங்கோட இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பில் போடுற இடத்துல தான் கூட்டம் அங்கிட்டு இங்கிட்டும் அலமோதிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பில்லு வர வர போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்யூ நீண்டுக்கிட்டே தான் போச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் body spray items, scent items அது எல்லாமே நிறையா இருந்துச்சு. அண்ட் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல. ஸோ ஏ டு இசட் ஃபேண்டாலேருந்து மாசாலேருந்து ஃப்ரூட்டி வரைக்கும் அத்தனையும் அப்படியே ஒரு இடத்துல அடுக்கி வச்சா எதை நீங்கள் போய் எடுத்து குடிப்பீங்க, அந்த மாதிரி அவ்வளோ வச்சுருந்தாங்கங்க கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா wash items, dishwash items and detergent items இது எல்லாமே வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டு ஏரியல், சர்ஃபெக்ஷன் இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஃப் ப்ரைஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் பவுடர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபரில் சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெசல் ஐட்டம்ஸ் அண்ட் நம்ம வந்து கிச்சன் கெஜெட் ஐட்டம்ஸ்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதான் நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வர்றீங்க. இவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸ் அப்படின்றத விட இந்த கடலில் போயிட்டு நம்ம ஒன்று ஒன்றா தேடி எடுக்குங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் சுற்றினாலும் பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டெய்னர்ஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு மட்டும்தான் பொருட்கள் இருக்கா அப்படின்னா கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் வைக்க போகிறீங்க, இல்லை வந்துட்டு ஒரு ரோட் சைடில் ஒரு வியாபாரம் பார்க்குறீங்க, ஒரு ஃபுட் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ், அது க்ளோஸ் பண்ணக்கூடிய லிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டம்ளர், இது முத கொண்டு வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திர கடையே வந்துட்டு வைக்கணும் அப்படின்னாலும் அங்கே ஒரு பாத்திர கடைக்கு என்னென்ன வந்து ஹோல்சேலாக தேவை அப்படின்றத விட ஒரு மேனுஃபேக்சரர் என்னென்ன கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்சேலர், ஒரு பெரிய ஒரு மாவட்டத்தில் ஹோல்சேல் கடை வைக்க போகிறீங்கன்னா ஒரு ஹோல்சேலருக்கு சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன கடை வச்சாலும் உங்களுக்கு அத்தனை ஐட்டம்ஸும் கொடுக்குறதுக்கு மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை தான் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏ டு Z எல்லாமே இவங்க வந்து பண்ணித்தராங்க. அதாங்க குக்கீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குக்கீஸ் இருந்துச்சு. அண்ட் சாக்கோஸ் அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து தேவையான ஸ்நாக் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு நிறைய நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய பார்த்தோன்னே அப்படியே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கும்போது எப்படி இருக்கும் அது இதாங்க. இங்கே பாருங்கள் ஏவிடி, அப்புறம் வந்து டீ பொறுத்தளவுக்கு இந்த த்ரீ ரோசஸ் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியது, அண்ட் நூடுல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நிறைய ஐட்டம்ஸ் ஒரு சில யூனிக் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் நேரில் போயிட்டு பாருங்கள் மக்களே, எல்லா ஆஃபருமே கவர் பண்ண முடியல. ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் ஆஃபர் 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 தான் இருந்துச்சு. ஸோ எதை நீங்கள் கவர் பண்ணுவீங்க? அதனால வந்துட்டு நிறைய பண்ண முடியல. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் பேக்கேஜிங்காக இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி எல்லாமே அவங்களே வந்துட்டு பில் போடும்போது அவங்களே ஒருக்கா செக் பண்ணி வேறு கொடுக்குறாங்க. ஸோ அதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஃப்ளோர் க்ளீனிங் ஐட்டம்ஸ்லாம் ஆர்கானிக் ஃப்ளோர் க்ளீனிங்லேருந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பிராண்ட்லேருந்து எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க.
என்ன வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாட் லாட்டாக அள்ளிக்கிட்டு போகலாம். எதில் வந்து எத்தனை பீஸ் கேட்டாலும் நீங்கள் உடனே வாங்கிட்டு போகலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேனுஃபேக்சரர் கூட அவங்கக்கிட்ட டக்குன்னு கேட்டோன்னா இவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்களான்னு தெரில. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குமிஞ்சு கிடந்துச்சு. ஆனால் இங்கே மக்கள் யார் யாரெல்லாம் வராங்கன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் கேரளாலேருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வராங்க. ஸோ எல்லாருமே இங்கேருந்துலாம் வரும்போது அதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா அது கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் அப்படின்றது வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கலெக்ஷனுக்காக தான் மக்கள் எல்லாருமே இங்கே வராங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து அங்கே போன பிறகு தான் அது ஃபீலே ஆச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் இங்கே வந்து உங்களுக்காக காமிச்சிட்டே இருக்கலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவரேஜ் பண்ணி உங்களுக்காக போட்டிருக்கோம். ஸோ அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுமே கொஞ்சம் ரிஸ்கியான வேலையாக தான் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஒரு க்ரௌடில் போயிட்டு வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அங்கேயே இருந்துச்சு. ஒரு திருவிழா, சித்திரை திருவிழாவில் பாதியை வந்து அப்படியே அங்கே பார்த்தா எப்படி இருக்கும், முக்கால்வாசின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தவங்க, வேறு வேறு ஸ்டேட்லேருந்து வந்தவங்கலாம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. ஸோ என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து லூலு அப்படின்றத செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்திருந்தாங்க. அந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பேர் வந்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பொழுதே போகல எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லூலுவை மட்டும் போய் சுற்றி பாருங்களேன். நீங்கள் வந்து நாள் ஃபுல்லாக இல்லை, வருஷம் ஃபுல்லாக கூட சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ ஐட்டம்ஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த மால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏசியாலே ஒரு மிக பிரம்மாண்டமான மால். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஓப்பன் ஆகிருக்கக்கூடியது ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயம். ஸோ அதனால் ஒன்ஸ் நீங்கள் அந்த பக்கமாக போனீங்கன்னா போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே. ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஐட்டம்ஸ், இந்த நம்ம சுற்றி காட்டின லூலு மால் எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். ஓகே மக்களே, பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.